கை விரல்களில் எந்த இடத்துல பாயிண்ட் இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்னாப்புல நல்லா நினப்பு வச்சுக்கிறது ரிங் ஃபிங்கர். ரிங் ஃபிங்கர் வந்து நம்ம காலுடைய கனெக்டட். ரைட் சைடுக்கு மூட்டில் வந்து மூட்டில் வலி இருந்துச்சுன்னா ரைட் சைடு கையில் உள்ள ரிங் ஃபிங்கரில் அழுத்தம் கொடுக்கணும். லெஃப்ட் சைடு காலில் வலிதுன்னா லெஃப்ட் சைடு உள்ள ரிங் ஃபிங்கரில் அழுத்தம் கொடுக்கணும். இப்போ இதை தான் வந்து காலில் நினச்சிங்க. இது காலில் நினச்சிட்டோம்னா இங்கேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு முட்டி இருக்குல்ல, இதான் வந்து நீயுடைய கரஸ்பாண்டன்ஸ். எந்திரிங்க, எங்க வீட்லையே. இப்போ பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இப்படி வருது. இப்போ எல்லா விதமான மூட்டு வலிக்கும் இது லெஃப்ட் சைடு காலில் வந்து மூட்டு வலி இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடு காலில் உள்ள ரிங் ஃபிங்கர் இந்த ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, இந்த ஜாயிண்ட்ல அப்படியே கட்டவரல் வச்சு அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷர் அப்படியே ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் நல்லா ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா வலி வந்து ப்ரெஷர் கொடுத்துட்டு நடந்து பார்த்தீங்கன்னா வலி வந்து உடனே குறைஞ்சிரும். வலி பத்து வருஷமா இருக்கட்டும், இருபது வருஷமா இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. அது உடனே இன்ஸ்டன்ட் ஒரு two three hours four hours வலி இல்லாமல் நம்ம ஸ்டெப் ஏறுறதுக்கோ நடந்து போகிறதுக்கோ பயன்படும். எப்பப்போ வலி வருதோ அப்பப்போ you can apply pressure இந்த இடத்துல கொடுக்கும்போது மூட்டு வலியை குறைப்பதற்கு உடனடியாக பயன்படும். ரைட் சைடில் வலி இருந்துச்சுன்னா ரைட் சைடு ரிங் பண்ணல இதே மாதிரி வலி கொடுங்க. லெஃப்ட் சைடில் வலி இருந்துச்சுன்னா லெஃப்ட் சைடு காலில் இதே மாதிரி ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா வலி வந்து இந்த மேலே அப்படி கை வைக்கிறோம்ல, இதில் ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் ஒன்று டூ த்ரீ இப்படி கொடுக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் சில பேருக்கு முட்டியில் வலி இருக்கும், இந்த ரெண்டு விரலை வச்சுக்கிட்டு இதில் ஒரு பத்து தடவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா வலி வந்து உடனே குறையும். இதை வந்து you can apply any time any place anywhere பண்ணலாம். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் பண்ணலாம். யாராச்சும் உங்களுக்கு தொலை தூரத்தில் இருந்தால் கூட நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து இது மாதிரி பண்ணுங்கள், மூட்டு வலியாக கஷ்டப்படுறவங்களுக்கு சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் பயன்படும். இப்போ இங்கே இருக்கிறவங்க யாருக்காவது நீ பெயின் இருக்கா இல்லை சொன்னீங்கன்னா இப்போ செஞ்சு காட்டல உங்களுக்கு. எனிபடி ஒருத்தருங்க இல்லைங்களா மூட்டு வலிக்கு?
Don't hesitate. சொல்லுங்க.
யாருக்குமே மூட்டு வலி இல்லை இப்போ? சரி, ரைட்டு.
இல்லை, எல்லாருக்கும் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இல்லை, எல்லாருக்கும்.
ஆமாம், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ரிசல்ட்டு.
Don't ஹெசிடேட்மா. ஏன்னா எல்லாம் வெக்கம் போகிறாங்க அது.
மூட்டு வலி இருந்தவங்க சொல்லலாம்.
இருக்கிறவங்க வந்து
ஆமாம்,
Don't hesitate. Nobody. வாங்க, ஏன்னா வாங்க, உண்மையில வந்து உள்ளே வா வாங்கம்மா.
இருக்கிறவங்க வாங்க.
இருந்த வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கம்மா. அப்போ தானே தெரியும் உங்களுக்கு. ஏன் வைக்கப்படுறீங்க?
நீங்க மூட்டு வலி விடுங்க, அடுத்ததுக்கு வாங்க.
டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும்லம்மா.
எப்படியாவது ஒண்ணு கண்டுபிடிச்சு வந்துருவோம்.
இப்படி வாங்க. இப்போ நீ பெயின் எவ்வளோ நாளாக இருக்குது உங்களுக்கு?
இப்போ ஒரு ஒரு மாசமா இந்த கால்.
எந்த காலில் இருக்குது? நடக்கும்போது இப்போ வலி இருக்கா?
இப்போ இல்லை.
இப்போ நடக்கும்போது இப்போ இல்லை, வலி சுத்தமாக இல்லையா? இப்போ இந்த மாதிரி இந்த பாருங்க, அப்படி வச்சுருங்க, இப்படியே ப்ரெஷர் கொடுக்கணும். வலி இருக்காம்மா? இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ அங்கே வலி இருந்தால் இந்த கம்பிலேயே வலி இருக்கும், இல்லைன்னா வலி இருக்காது. இப்போ இருக்கு வலி, அவங்க இல்லைன்னு சொல்கிறாங்க. அங்கே அந்த கையில் நீங்கள் அதே மாதிரி இந்த அந்த கையில் கொடுங்க, அந்த காலில்னா வலி இருக்காது. வேறு எந்த விரலில் கொடுத்தாலும் இப்போ கொடுக்குறோம்ல, இந்த இடத்துல கொடுத்தா அங்கே வலி இருக்கும், இங்கே கொடுத்தா தான் அந்த வலி வந்து குறையும். அதே சமயத்தில் இந்த விரலில் கொடுங்க, எவ்வளோ கொடுத்தாலும் வலி இருக்காது இந்த இடத்துல.
அப்போ மூட்டு தேய்மானத்தில் இருக்கிறதுனால இந்த இடத்துல வலி இருக்குது. அப்போ இந்த இடத்துல கொடுக்கும்போது என்ன ஆகும், அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு ஆக்சிஜனும் ரத்த ஓட்டம் போகும்போது அது ரீஜெனரேட் ஆகும். டெய்லி வந்து நம்ம வெயிட்டில் வந்து one minute one minute daily கொடுத்துட்டே வந்தீங்கன்னா வச்சுங்க, அது பாதிக்கப்பட்ட அந்த எலும்புகளுக்கு இடையில உள்ள ரத்த ஓட்டம் போகும்போது அது சீரான அந்த வலிகளை குறைக்கிறதுக்கு பயன்படும். இதெல்லாம் சிம்பிள் மெத்தட். நம்ம வந்து நம்ம உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கு நம்ம இது மாதிரி முறைகளை நாங்கள் சொல்லித் கொடுக்குறோம், நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் சைடு எஃபெக்ட் கிடையாது. ரொம்ப பாதிக்கப்பட்டு பண்ணால் எப்படியும் ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் ஆகணும், எடுக்காமல் எடுக்க முடியாது. ரொம்ப பாதிக்கப்பட்டு நிறைய பேர் நடக்க முடியாமல் இருக்காங்க. நம்ம இது வந்து ஈஸியான மெத்தடில் பயன்படுத்திக் கொள்வதுக்கு இந்த Acupressure சிஸ்டம் வந்து எல்லாருக்கும் பயன்படும். நீங்கள் உங்களுக்கு நமக்கும் இல்லை, மற்ற எல்லாருக்குமே வந்து இதை பயன்படுத்தலாம். ஆக எல்லா விதமான மூட்டு வலிக்கும் ரைட் சைடு காலில் மூட்டு வலி இருந்தால் ரைட் சைடில் உள்ள ரிங் ஃபிங்கரில் இந்த முட்டியில் நல்லா வந்து அழுத்தம் கொடுத்தீங்கன்னா வலி குறையும். லெஃப்ட் சைடில் இருந்தால் இதில் கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் குறையும். இந்த இடத்துல கொடுக்கும்போது முட்டியில் வலி இருந்தால் கம்பல்சரி இந்த இடத்துல வலி இருக்கும். அப்புறம் கொடுக்கும்போது இந்த வலி குறைஞ்சாதான் அந்த வலி குறையும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக உட்காந்துட்டு கொடுக்க கொடுக்க நடந்து பார்த்தீங்கன்னா வலி குறையிறதுக்கு பயன்படும். இதை வந்து நல்லா நினப்பு வச்சுங்க. இந்த புள்ளி வந்து மூட்டு வலிக்கு பயன்படுத்தலாம்.